നല്ലൊരു കൈയടിയാവാം.
Sir onto the stage.
നമ്മുടെ ജിഗർതണ്ട ഡബിൾ എക്സിൽ അടക്കം നിങ്ങൾ ഉറപ്പായിട്ടും കണ്ടിട്ടുണ്ടാവും സ്റ്റോൺ ബെഞ്ച് ക്രിയേഷൻസ്. അപ്പോൾ അത് ശരിക്കും സ്റ്റോൺ ബെഞ്ച് ക്രിയേഷൻസിനെ റെപ്രസെന്റ് ചെയ്തുകൊണ്ടാണ് കാർത്തികേയൻ സന്താനം സാർ ഇവിടെ ഉള്ളത്.
எல்லோருக்கும் வணக்கம். ஸோ இங்கிலீஷில் பேச வேண்டிய பிரச்சனை இல்லை, ஏன்னா இதுவும்
No problem, sir. You can speak in Tamil also.
அதான் அதான்
മലയാളികൾക്ക് തമിഴ് മനസ്സിലാവില്ലേ? നല്ല അന്തസ്സായിട്ട്. റൈറ്റ്? യെസ്. തമിഴിലേ പേசுங்கோ.
ஏங்க, அதுதாங்க நான் சொல்ல வந்தேன். அதுக்குள்ள நீங்களே சொல்லிட்டீங்கன்னா அப்புறம் நான் என்ன பண்றது?
Oh, sorry, my mistake. Sorry, sir.
எல்லா கைத்தட்டுகளையும் நீங்களே வாங்குனீங்கன்னா அப்புறம் நாங்க என்ன பண்றது? ஸோ நான் இதை தமிழ்நாடாக தான் பார்க்குறேன், தமிழ் மக்களாக தான் பார்க்குறேன். ஏன்னா எங்களுக்கு தமிழ் கேரளா எல்லாமே ஒன்று தான். ஸோ நீங்கள் சூர்யா சாருக்கு கொடுக்குற அன்பு அதுதான் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த அன்பு எல்லை தாண்டி கடல் தாண்டி எல்லா இடத்துலையுமே கிடைக்குது. அது ஏன்னா சூர்யா சார் அந்த அன்பு அந்த அளவுக்கு அன்பு எல்லாருக்கும் கொடுக்குறாரு. ஸோ அவரை மாதிரி ஒரு ஜென்டில்மேனை நான் பார்த்ததே கிடையாது ஆக்சுவலாக. ஸோ ஏன்னா கார்த்திக் சுப்புராஜ் சொல்லியிருக்காரு, எப்பவுமே நம்ம பேசக்கூடாது, படம் தான் பேசணுன்றது தான் அவரோட தந்திர மந்திரம். அன்ஃபார்ச்சுனேட்லி இன்னைக்கு Rajasekar sir from two D, Karthik Subbaraj director and Santhosh Narayanan அவங்களால இன்னைக்கு வர முடியல. அதுக்கு ஒரு அப்பாலஜிஸ். ஏன்னா உங்க எல்லாருக்கும் மே ஒன்றாம் தேதி திரைப்படத்தை காட்டணுன்ற ஒரே காரணத்துக்காக உழைச்சிட்டு இருக்காங்க, தூங்காம வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. உங்களுக்கு ஒரு நல்ல திரைப்படத்தை கொடுக்கறதுக்காக தான் அவங்களால வர முடியல. அவங்க சார்பாக நான் ஃபர்ஸ்ட் ஒரு மன்னிப்பு கேட்டுக்கிறேன். ஆம், இந்த படம் வந்து ரொம்ப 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 முக்கியமான படம் எல்லாருக்குமே. ஸோ இந்த படத்துக்கு நிறையா எக்கச்சக்க உழைப்பும் அன்பும் காதலும் போட்டு இந்த படத்தை பண்ணியிருக்கோம். ஸோ அதே அன்பு காதலை நீங்களும் இந்த படத்துக்கு கொடுப்பீங்கன்றத நான் நம்புகிறேன். அண்ட் இந்த படத்தை இங்கே டிஸ்ட்ரிபியூட் பண்ணுற Mister Senthil sir from Lyca Maryland, I just had an opportunity to look at the legacy that your family has created. It's, it's so touching and it's, it really feels very proud for us to be associated with that, and that legacy, let it continue, and this be one of the major inc- incidents in, in your legacy to continue, which will, I'm sure, will make you proud, sir, which I'm very confident about it. And um, இந்த கிரவுடு உண்மையிலே சார், நான் அது தெரியல, நம்ம சொல்லுவோம்ல, யாரு சாமி நீங்களா, எங்க சாமி இருக்கீங்க, ஏன் இவ்வளோ காதல், ஏன் இவ்வளோ அன்பு சூர்யா சார் மேல? ஆ? அதாவது புல்லரிச்சு போச்சுங்க. நான் ஒரு ஆறரை மணிக்கு கிராஸ் பண்ணேன். ஏன்னா சார் எனக்கு தெரிஞ்சு அவங்களாம் ஒரு நாலரை மணி அஞ்சு மணிலேருந்து வெயிட் பண்றாங்கன்னு நினைக்கிறேன் சார். இந்த அன்புக்கு எனக்கு தெரிஞ்சு நீங்க ஆன் ஸ்கிரீன்ல கார் கொடுக்க போற பாசம் will be more than enough sir. I think அதோட நிப்பாட்டாம சார் இப்ப நிறைய நல்ல விஷயங்கள் அகரம் ஃபவுண்டேஷன் மூலமா எஜுகேஷன் பாயிண்ட் ஆஃப் வியூக்கு நிறைய பண்ணிட்டு இருக்காரு.
I think இங்கே உள்ள எல்லாருமே அவங்கவுங்க வாழ்க்கையில இப்ப சார் ஒரு இன்ஸ்பிரேஷனா அதுல பார்த்தோம்னா, இப்ப நானும் கார்த்திக் சுப்புராஜ் எல்லாருமே அவரோட சேர்ந்து பழகும் போது the aura, the positivity that he brings on to us is something which is infinite actually. So நிறைய நல்ல விஷயங்களை நம்ம சார்ட்டேருந்து கத்துக்க முடியும். அதை நம்ம வாழ்க்கையில இம்ப்ளிமெண்ட் பண்ணோம்னா அது எல்லாருக்குமே நல்லதுன்னு நான் நம்புறேன். ஸோ என்னோட வேண்டுகோள் அதுதான், எல்லாரும் நல்லவங்களா இருப்போம், எல்லாரையும் நம்புவோம், எல்லாரையும் வாழ வைப்போம். Thank you so much.
Sir, also one more thing I would like to ask you. So you have also acted in this movie, if I'm not wrong, right? So how was the whole acting experience rather than being a co-producer of the movie?
I think this is the first time someone is asking me on stage as an actor. Even though nobody has asked me, and it's அது வந்து எனக்கு தெரியலங்க, பார்த்துட்டு சொல்லுங்க.
<laughs> So இந்த வந்து ஒரு கிரே ஷேடான கேரக்டர் ஒரு வில்லன் சைடா ஒரு ஹீரோவோட ஃப்ரெண்ட் சைடா, எந்த சைடு வந்து கேரக்டர்?
நான் ப்ரொடியூசர் சைடா பண்ணியிருக்கேங்க.
Oh, <laughs> brilliant, brilliant answer. Thank you. Thank you so much, sir.
Thank you so.